பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்குது இன்றைக்கு. ஐரோப்பிய நாடுகளில் ஆறாம் தேதியே தொடங்கிட்டது. ஐரோப்பிய சட்டத்திட்டங்கள் தான் வந்து எங்களுக்கும் அப்ளை ஆகும்.
அது மற்ற பசங்க இப்போ நாங்கள் போட்டோம்.
மீன் பொளிச்சதா?
ஓ, பொழிச்சது. எல்லா பயிர்களும் நட்டாச்சு. வணக்கம் நண்பர்களே, உறவுகள், எப்படி இருக்கிறீங்க? சும்மா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கிறேன். ஒரு ரெண்டு கிழமை அப்புறம் உங்களை காண்றேன். இன்றைக்கு வந்து ஃப்ரான்ஸில் ஒரு முக்கியமான நாள். அதாவது ஐரோப்பிய பாராளுமன்ற எலெக்ஷன் நடக்குது இன்றைக்கு. அதற்கு நான் ஓட்டு போட போகிறேன். ஐரோப்பிய எலெக்ஷனை பற்றி உங்களுக்கு கூட பேருக்கு தெரிஞ்சிருக்காமல் இருக்கும். அதாவது இது வந்து நாங்கள் வந்து பிரசிடென்ட் மாதிரி இல்லை, இது வந்து நிறைய பேரை வந்து, அதாவது எழுநூற்றி இருபது பேர் இந்த வருஷம் வந்து நாங்கள் ஓட் பண்ணி எலெக்ட் பண்ண போகிறோம். அந்த பார்லிமெண்ட் வந்து ஃப்ரான்ஸில் ஸ்ட்ராஸ்பூர்க் என்ற இடத்துல இருக்குது. அந்த பார்லிமெண்ட்டில் இருக்கிற ஆட்கள் தான் பிறகு வந்து பிரசிடெண்ட்டை வந்து செலக்ட் பண்ணுவினோம். இங்கே பாருங்கள், நான் வந்துட்டேன் ஓட் போடுற இடத்துக்கு. நார்மலாக வந்து ஸ்கூலில் தான் வந்து இது ஓட் போடுவினோம். இந்த ஸ்கூலில் தான் நான் ஓட் போடுறேன். அந்த ஸ்கூலுக்கு முன்னால் வந்து ஒரு வாரத்துக்கு முன்னால் இப்படி ஒரு பெரிய பேனர் வைப்பினோம். இவை தான் எலெக்ஷனில் நிற்கிற ஆட்கள். அதாவது ஐரோப்பிய பாராளுமன்ற எலெக்ஷனில் வந்து இவை தான் நின்று மக்களோட ஓட் கிடைச்சிச்சண்டா இவை வந்து பார்லிமெண்ட் போவினோம். அதாவது ஃப்ரான்ஸில் வந்து இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் இது நடக்குது. வேறு நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் ஆறாம் தேதியே தொடங்கிட்டுது. இங்கே பாருங்கள், அனிமல் பார்ட்டி, நிறைய பார்ட்டிகள் இருக்குது. அது இன்றைக்கு ஓட் போடுறதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. ஐரோப்பாவில் வந்து நிறைய சட்டத்திட்டங்கள் வந்து நாங்கள் ஃப்ரான்ஸில் இருந்தாலும் அரோ ஐரோப்பிய சட்டத்திட்டங்கள் தான் வந்து எங்களுக்கும் அப்ளை ஆகும். அதைப்படியாக வந்து நாங்கள் இப்போ வேறு நாடு ஜெர்மனி, நெதர்லாண்ட்ஸுக்கெல்லாம் போகிறோம். அதெல்லாம் இந்த ஐரோப்பிய யூனியன் செய்த ஒரு நன்மை என்று சொல்லணும். அதை மாதிரி நிறைய நல்ல விடயங்கள் வந்து ஐரோப்பிய யூனியன் வந்து எங்களுக்கு செஞ்சுருக்கு. அதை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி நாங்கள் வந்து ஓட் போய் போடணும் கண்டிப்பாக. அப்போ தான் புதிய சட்டத்திட்டங்கள் எல்லாம் வரும். இந்த மாதிரி ஓட் போட்டால் தான் வந்து இப்போ இருக்கிற ஃப்ரீடம் வந்து காப்பாற்றப்படும். இப்போ வந்து நிறைய விடயங்கள் ஐரோப்பாவில் நடந்துட்டுருக்கு, உங்களுக்கே தெரியும். உக்ரைன் வார், காசாவில் வந்து போர் நிறுத்தம் இன்னும் வேற இல்லை. அதை மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு வந்து இந்த ஐரோப்பிய பார்லிமெண்ட் வந்து ஹெல்ப் பண்ணும், சப்போர்ட் பண்ணும், உதவி எந்த சைடுக்கு போக வேண்டும் இவை தான் டிசைட் பண்ணினோம். அதனால் வந்து கூடுதலாக இந்த இளைய தலைமுறைகளுக்கு வந்து இந்த ஐரோப்பிய பார்லிமெண்ட் வந்து நிறைய நல்ல விடயங்கள் செஞ்சுருக்கு. அதனால தான் கண்டிப்பாக இந்த ஒரு நாள், அதாவது ஞாயிற்றுக்கிழமை லீவு நாள்னு பார்க்காம நாங்கள் போய் ஓட் போடுறோம்.
Three hours later.
இங்கே தான் வெங்காயம் நடுறதுக்காக வேண்டி நாங்கள் இதை சாமந்தி பூன்னு சொல்கிறது.
ஆ அடுத்த வைங்க.
ஆ செவ்வந்தி.
இது வந்து இடையில இடையில வைக்கிற கண்டு.
செவ்வந்தி.
செவ்வந்தி.
சாமந்தியில செவ்வந்தி.
சாமந்தி இருக்கா தெரியுமா?
அது இருக்குது வேற. நான் எனக்கு தெரியல அதை பற்றி. ஆனால் செவ்வந்தியை தெரியும் வடிவா.
சரி, ஓகே, பார்ப்போம்.
இது வந்து இன்றைக்கு செவ்வந்தி பூ வந்து நட போயிடும். இந்த கண்டில் வச்சா வெங்காயத்தோட இதால் முழுக்க எடுக்காதா?
ஓ, அதே நடுவில்
நினைக்கிறது வடிவுக்கு தோட்டம் செய்வீங்க.
ஏன் கரையில் வைக்கிறீங்க? அங்காலே முன்னுக்கு இருக்க எடுக்கும். ஆ இந்த இது வந்து இடையில வைக்கணும்.
இந்த இவ்வளோ முழுக்க கவர் பண்ணணுமா?
ஆ இல்லை இல்லை இல்லை, அந்த இடையில வைக்கிறதுக்கு முன்னுக்கு தான். அந்த கலர் எடுத்து முன்னுக்கு வைங்க.
செப்பரேட் பண்ணி வைங்க. இங்கே ஒரு மஞ்சள், அங்கால இது நீலம், மஞ்சள்.
மஞ்சள் வேண்டாம், மஞ்சள் வேண்டாமா?
மஞ்சள் தான் முக்கியம். என்ன
மஞ்சள் வச்சாச்சு.
இனி மற்ற கண்டு இந்த கலர் இது ஒன்று இப்படி.
மற்ற கலர் ஆனால் அங்கால போடுமே வைத்தே தம்பி, அங்கால போடும் வைத்தங்க. வேண்டாம் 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 வேண்டாம்.
கை வச்சு பிடுங்கலாங்க. கை கை போவாங்க.
இல்லை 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 இல்லை, அங்கால பிடிங்கி கொண்டு போவாங்களா அவங்களா? இந்த சரி சரி, இப்போ முன்னுக்கு வைங்க. முன்னுக்கு கொஞ்சம் இந்தியா தள்ளி வைங்க.
படறதுக்கு இடம் வைக்கணும்.
ஆ அது விடுறதுக்கு இது இது கொடி போட தானே வரும்.
அப்படியேண்டா நான் ருத்ரத்துல நிற்கிறேன்.
சரி, ஓகே.
சம்பளம் தான் நான் இதில் நின்றேன்.
இப்போ என்ன இது இல்லை தானே, வண்டியில் தானே?
இல்லை தானே.
சரி,
இங்கே தக்காளியும் கத்திரிக்காயும் இதுதான் சரி.
இதுதான் இடம் சரி. கொத்துறதுக்கு பிரயோஜனமா இருக்கு.
அப்புறம் அதுக்கு தான் நான் கொத்தணும்.
அதுக்கு என்ன நான் பெற மாட்டேன்.
சரி சரி, ஓகே.
ஆறு வயசு இருக்கு.
மற்ற பசங்க இப்போ நாங்கள் போட்டோம், அது நல்லது. இது கலக்கிறது.
இது என்ன பசல? இது செமையா.
இது வந்து கலக்கிறது உரம் மாதிரி.
உரம் மாதிரி.
இது உரம்.
இது கணக்கப்பட்டா இருக்கு.
ஓகே. இது வந்து அந்த ஃபியூமியே.
ஆ சரியா?
இதுல
இப்போ
இது வந்து குதிரை சாணி இல்ல?
கை வைக்கலாம்.
தெரியல, அது என்ன தெரியாது.
குதிரை சாணி.
ஓகே, சரியா?
குதிரை சாணி.
இது வந்து பசல.
இப்போ கத்தரி சரியா? வாடா, அதில் உண்டு, மற்ற இதில் உண்டு. வண்டி வண்டி வச்சு முடிஞ்சுதா? ஓ, வண்டி தான் நல்லா எங்களுக்கு வேணும்.
இங்கெல்லாம் அப்படியே வச்சாச்சு. நீ கத்தரிக்காய் வச்சிருக்கு, வண்டிக்காய்,
ஆ
ம் சரி.
மற்றது அதுக்குள்ள
இந்த குதிரையை கொஞ்சம் போட்டுட்டு வரேன்.
மிளகா கண்டு இனி வந்து சாகிற நிலைமையில கிடக்கிற
உயிர் கொடுக்க போகிறோம்.
தக்காளிக்கு உயிர் கொடுக்க போகிறோம். ஆனால் சாகல, உயிரோட இருக்கு.
அது சொல்கிறீங்களா? நான் கொஞ்சம்
வேறு நம்பிக்கை எல்லாம் இருக்கு.
சரி, இது இருக்கா கலந்து போட்டு
எல்லா பயிர்களும் நட்டாச்சு. இப்போ வந்து அங்கால வாட்டல் நடத்து கொண்டிருக்கு, மீன் வாட்டல் நடக்குது. இவையெல்லாம் பார்வையாளர்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
பார்வையாளர் பார்த்துக்கிறாரு. அவருக்கு அப்போ தமிழ் கிழவனுக்கு ஹெல்ப்புக்கு போகிறேன்.
ஆ
ஓகே, இந்த தடி இந்த தடி
அங்கே போய் இப்போ மிச்சம் இருக்கிற வெங்காயத்தை நடினம். ஆ அங்கே கிழங்கும் வைக்கிறேன். கிழங்கு மட்டுமா? மீனும் கிழங்கும் அவ்வளோ வேணாம். ஆ
கடலை
குடல் கடலையா? ஐயா ஐயா.
இங்கே பாபிக்கும் செஞ்சு முடிச்சாச்சு. தோட்ட வேலையெல்லாம் முடிஞ்சு பாபிக்கும் நடக்குது. இங்கே முதல் மீன் வந்து முடிஞ்சதெல்லாம்.
அடுத்த மீன் அமுதர் உடைக்கிறார்.
அங்கே அங்கே தான் மீன் வந்து அவிச்சது அந்த கிரில்லில் வச்சு. இங்கே எல்லாரும் ஒரு ஒரு மீனை எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
இப்படி ரெடி.
எல்லாம் இருந்து சாப்பிடுவோம். இது மீனை பார்த்தா வந்து அந்த கேரளாவில் செய்வினம் மீன் பொளிச்சது, அதான் இது
மீன் பொளிச்சதா?
ஆ பொளிச்சது. அங்கே கொஞ்சம் இதுகள் போடுவாங்க, என்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு அப்படியே ஃபுல்லாக இதாக இருக்கும், கறி மாதிரி.
வெங்காயம்
சூப்பர் தம்பி, அந்த மாதிரி வேற லெவல்,
வேற லெவல், வேற லெவல்ண்டா என்ன லெவல்?
வேற லெவல்னு சொன்னால் அது
நல்ல ஐடியா.
அப்படி ஒரு சுவை உண்டு. என்ன
இவர்தான் மயூரன். நம்மட போன தமிழ் கிழவன் ஐயா விவசாயம் செய்யும் போது நீங்க தான் உதவி செஞ்ச நீங்க என்ன? இப்போ இன்றைக்கு வந்து இன்றைக்கு மரநாட்டு விழா.
இன்றைக்கு மரவள்ளி கிழங்கு சாப்பிட்றோம். மரநாட்டு விழாக்கு மரவள்ளி கிழங்கு, அதுக்குள்ள ஒரு சம்பல் உண்டு. பாருங்க, ஊரில் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். நல்ல சம்பல் வந்து எங்கட
என்ன சம்பல் இது? மிளகா மிளகா சம்பல். ஆ தண்ணி போத்துல இருந்தா இருக்க வச்சுக்கிறேன்.
நீங்கள் சாப்பிடுங்க.
இல்லை, எனக்கு நான் இப்போ சாப்பிட்டேன் நான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி. நீ இப்போ பின்னிரம் தான்.
நல்லா வெயிலாக இருக்கு. அன்றைக்கு நல்லா இருந்துச்சு.
ஓ, இன்றைக்கு கூட வெயிலாக ம் பாருங்க, தோட்டம் செஞ்சு கொண்டிருக்கிறோம் எல்லாரும்.
இருக்கு. வெயிலாக இருக்கு. அஞ்சு மணிக்கும்
ஒரு பக்கம் முடிஞ்சது, இன்னொரு மற்ற பக்கம் வந்து அவை
குத்தகை எடுத்துனாங்க.
ஆ பக்கத்து வீட்டுக்காரர் வந்து கொடுத்துட்டு நம்ம செய்ய இல்லாமல்.
இன்றைக்கு மண்ணெல்லாம் போட்டு சின்ன செடிகள் வைக்க போயிடும் அதில்.
வேலை சிறப்பாக முடிஞ்சுது. நிறைய பாருங்க, இங்கே பாருங்க.
திரும்ப தொடங்க.
ஆ தோட்ட வேலை வேலை சிறப்பாக முடிஞ்சுது.
திரும்ப தொடங்க.
நிறைய கண்டுகள் எல்லாம் வச்சிருக்கிறோம். நிறைய பெரிய தேசத்தில் நிறைய கண்டுகள் பார்த்தீங்களே, அங்காலே பேருந்து இஞ்சாலே இதுக்குள்ள என்ன செய்தாங்க, மரவள்ளி கிழங்கு வாட்டி மீனும் வாட்டி இதை வந்து சாப்பிட்டு எல்லாரும் வந்து சிறப்பிச்சு விட்டீங்க.
இன்னும் அறுபது. அதுக்கு இல்லை, கடலை பிரியாணி, கடலை பிரியாணி, கடலை பிரியாணி, கடலை
ஆ ஆ கடலை பிரியாணி,
கடலை பொரி பொரியல் பிரியாணி.
பிரியாணி, முட்டை முட்டை பிரியாணி,
மற்றது மீன். மீன் சாப்பிட்டே பார்த்துறீங்களே, எனக்கு சாப்பிட்ட மீனை திருப்பி காட்டல. அது அவங்களிடம் இருந்து விடை வருவது உங்கள் தமிழ் கிழவனும் அவரை சேர்ந்த பரிவாரங்களும்.
முட்டை.
பாருங்க எவ்வளோ பேர் இது எங்களை எங்களை சுற்றி இருக்கிறேன்னு சொல்லி ஆ அதை தட்டி விடுங்க.
முதல் முதலாக பார்க்குறாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விடுங்க.
இஞ்சால இவரும் வந்திருக்கிறார். யார் சொல்லுங்க அப்போ?
ஆ, இவரை காட்டுங்க.
Paris Tamil Paris தமிழன் வந்திருக்கிறார்.
Paris தமிழனும் வந்திருக்கிறார் இன்றைக்கு. அவரும் இன்றைக்கு வந்து எங்கள்ட நிகழ்ச்சியை சிறப்பிச்சு விட்டிருக்கிறார். ஆனபடியால் நாங்கள் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.